அவர் இவ்வளவு திட்டங்களை சொல்லியிருக்கிறாரு, இந்த திட்டங்கள்லாம் நடந்திருக்கான்னு பார்க்கறதுக்காக பைனாகுலரோட இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். பிரஸ் எல்லாம் இருக்கிறீங்க, இன்னைக்கு பைனாகுலர் மூலம் அப்படி தேடி பார்க்குறேன். எங்கேயாவது கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் செஞ்ச திட்டம் கண்ணில் படுதா அப்படின்னு பைனாகுலர் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன முகமே தெரிய மாட்டேங்குது.
அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிற மூடி கழட்டினீங்கன்னா தான் மூஞ்சியே தெரியும்.
பிரஸ் எல்லாம் தெரியுறீங்க, தூரத்தில் பாலமெல்லாம் தெரியுது. இந்த பாலமெல்லாம் 30-40 வருஷம் ஆயிடுச்சு இந்த பாலம் கட்டி. அதுக்கு வெள்ளை அடிச்சு ஒருவேளை அதுக்கு கல்வெட்டு வச்சுட்டாரான்னு ஒரு சந்தேகம். அப்படி ஒரு திட்டத்தை செய்யல. இன்னும் பார்த்தோம்னா ரொம்ப தொலை தூரத்தில் பார்த்தோம்னா அமைச்சர் உதயநிதி தெரிகிறாரு, கையில் ஒரே ஒரு செங்கலை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கணும் செங்கல்.
அண்ணா, இந்த மூடி கழட்டாமலே இருக்கிறீங்களா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.